Welcome to Adhi's Kitchen. இப்போ நம்ம பேச்சுலர்ஸ்லேருந்து குடும்ப பெண்கள் முதற்கொண்டு வீட்டில் வச்சுக்கக்கூடிய ஒரு பொடியை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் அரை டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அரை டம்ளர் உளுந்து, அரை டம்ளர் கடலை, 10 பல் பூண்டு தோலோடையே எடுத்திருக்கேன். தேங்காய் நீங்கள் துருவன தேங்காவும் எடுத்துக்கலாம். நான் தேங்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பொட்டுக்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது பொன்னிறம் மாற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த கடலை நான் ஆல்ரெடி வீட்டிலேயே வச்சுருப்பேன். என் பொண்ணுக்கு அப்பப்போ மிக்சியில் அரைச்சி கொடுப்பேன், அது விரும்பி சாப்பிடுவா. அதனால் நான் வறுத்துக்கலை, நீங்கள் வறுத்துக்கோங்க. உளுந்து அதே போல் அரை டம்ளர் எடுத்துருக்கோம் இல்லையா, அதையும் அது போல் வறுத்து எடுத்துக்கிறோம். வரமிளகா நான் 4 எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூட உப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். தேங்காவை இப்போ அதே போல் போட்டு அது கூட 10 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்கு இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறோம். போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சூடு ஆறணுன்னு அரைங்க, சூடாக இருக்கும்போது அரைக்காதீங்க. இது போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் சாதாரணமாகவே லைட்டாக தண்ணி இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம இந்த பொடியை ஒரு பிளேட்டில் கொட்டி இந்த கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டு வெயிலில் ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் காய வச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இதை எப்படி யூஸ் பண்ணணுன்னு சொல்லிடுறேன். இதில் இருந்து 3 டேபிள் ஸ்பூன் பொடி எடுத்து போட்டிருக்கேன் நான். இதில் தேவையான அளவு தண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி திக்காக சட்னி வேணுன்னா திக்காகவும், தண்ணியாக வேணுன்னா தண்ணியாகவும் கலந்துக்கோங்க. இந்த பக்கம் தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்து அதில் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டு கம கமன்னு சட்னியில் கொட்டி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளோட சட்னி ரெடி. திடீர்னு எங்கேயாவது ஊருக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா டக்குனு வெங்காயம் தக்காளிலாம் நம்மளால் வாங்கிட்டு இருக்க முடியாது. அந்த டைமில் இந்த பொடி உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.